Wisdom Kitchen சார்பாக வணக்கம். நான் உங்கள் செஃப் கதிர். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் காலம், செம்மையா வெயில் அடிக்குது, ஒண்ணுமே பண்ண முடியல. நாலாம் தேதியில இருந்து அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது நார்மலாவே ஒரு எண்பது டிகிரி செல்சியஸ் இருந்து அந்த அளவுக்கு வெயில் இருக்குது. இது இன்னும் ரெண்டு மூணு டிகிரி செல்சியஸ் வந்து கூட கூடலாம், மேக்ஸிமம் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வெயில் அதிகமா இருக்கும், வெயில் தாங்க முடியாது. நார்மலாவே நம்ம ஏரியா கொஞ்சம் ஹீட்டா இருக்கும். வெயில் அதிகமா இருக்கிறனால ரொம்ப ஹீட்டா இருக்கும். ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னா இந்த வெயில்ல போனோம்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வர மாதிரி அந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படியே மூச்சு அடைச்சு வெயிலோட அழுத்தத்துல அப்படியே மூச்சகாயி அப்படியே கீழே விழுந்து இறந்து போறது, இந்த மாதிரி தான் நடக்கும். அதனால குறிப்பா சொன்னா பாத்தீங்கன்னா இந்த பதினோரு மணிக்கு அப்புறம் ஒரு நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு வெளியில போகாம நம்ம எதுவா இருந்தாலும் காலையிலேயே அந்த வேலையை முடிச்சுக்கலாம், இல்ல சாயந்தரம் முடிச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணோம்னா நான் கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கும். மற்றபடி பாத்தீங்கன்னா வெளியில போகணுன்ற கட்டாயம் இருந்துச்சுன்னா நம்ம வாட்டர் பாட்டில் கூட வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போகலாம். ஒரு பையில வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கொடை இல்ல ஒரு துண்டு ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு போகலாம். நமக்கு தேவையில்லைன்னா கூட பக்கத்துல யாருக்காவது தண்ணி தேவைப்படலாம். அதனால வாட்டர் பாட்டில், துண்டு, கொடை இந்த மாதிரி எடுத்துட்டு போறதுக்கு கூச்சப்படாம எடுத்துட்டு போகலாம்.